வணக்கம் தோழர்களே. அடிச்ச அடியில குத்துதே கொடையுதே ஐயோ அம்மானு கதறிட்டு இருக்கு காவி கும்பல். அப்படி என்ன நடந்துச்சுன்னா, பிளான் பண்ணி அடி வாங்குறது. நீங்க பிளான் பண்ணி அடிக்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளான் பண்ணி அடி வாங்குறது நம்ம அண்ணன் கைப்புள்ளைக்கே டஃப் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கான பயங்கர ஸ்கில் இருக்கிற ஆளுங்க தான் நம்ம காவி கும்பல். தொடர்ந்து அடி வாங்கினாலும் திருந்தவே திருந்த மாட்டேங்குதுங்க. அதாவது rahul gandhi சும்மாவே தெரிய விடுவாரு, போற போக்குல ஏதாவது ரெண்டு சம்பவத்தை செஞ்சு விட்டு சும்மா கதற விட்டு போவாரு. அவருக்கே ஸ்கெட்சு போட்டா திரும்ப செஞ்ச சம்பவம் இருக்குல்ல, அது மரல விட்டுருக்காரு. மெர்சலாயிட்டாங்க மக்கள்லாம். அது என்ன தெரியுங்களா, வழக்கம் போலதாங்க அவதூறு வழக்கு போடுறது ராகுல் மேல. ஏற்கனவே ஒரு அவதூறு வழக்கை போட்டு தான் அவருடைய எம்பி பதவியை காணாமாக்கி அவர் வீட்டை காலி பண்ணி அவர் கரண்ட்டை கட் பண்ணி தண்ணியை கட் பண்ணி அவர் வீட்டை விட்டே வெளியே அனுப்புற வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஆனா பாருங்க, அறம் நின்று காக்குங்க. எப்பவுமே நேர்மையான மனுஷங்களுக்கு எப்பவுமே நேர்மையான மனுஷங்க துணைக்கு நிப்பாங்கங்க. அது மாதிரிதான் ராகுல் காந்திக்கு. சின்ன வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனாங்க காவி கும்பல். வேற வழி இல்லை, வீடு இல்லை, மிகப்பெரிய வீட்டு அரண்மனை மாதிரி வீடை கொடுத்துருக்குறானுங்க. போங்கய்யா, யார் வேணான்னா, நீங்க தானே க கதறிட்டு கிடந்தீங்க, நீங்க தானே உள் வேலை பார்த்தீங்க, இன்னைக்கு பாருங்களே சம்பவம் ஆகிப்போச்சு, பெரிய வீடு கிடைச்சிருக்கு. பிரச்சனை அது இல்லைங்க, அதே போல பிரச்சனை இப்போ ஒன்று கொண்டு வந்திருக்கானுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெங்களூர்ல அப்போ கர்நாடக சட்டமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தை முடிச்சுட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு ராகுல். அந்த சந்திப்புல அமித்ஷாவை தப்பா பேசிட்டாராம். அப்ப அமித்ஷா தான் தலைவரா இருக்காரு பிஜேபிக்கு. அப்ப அமித்ஷாவை என்ன சொல்லிட்டாரானா, அவர் மேல கொலை குற்றம் இருக்குன்னு சொல்லிவிட்டாராம். அதுல அமித்ஷா அப்படியே நெஞ்சு நடுங்கி இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டாராம். ஏதோ கொலையே செய்யாத மாதிரியும் கொலை குற்றவாளின்னு சொல்லிட்டாரு, எங்க ஜி பாவம் ஐயோ அம்மா அப்படின்னு வழக்கு தொடுத்திருக்காருங்க. நான் என்ன கேட்கிறேன், சொராபுதீன் என்கவுண்டர் கேஸை யாரு பண்ணது? சொராபுதீன் ஒரு பையன், அவங்களுடைய இணையர், வேலை தேடி போன புள்ளிங்க, அதுங்களை பொழைக்க விடாம போலி என்கவுண்டர்ல சுட்டு தள்ளினது யாரு? அன்னைக்கு குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சர் அந்த அமித்ஷா தானே. அதுக்கு சாட்சி சொல்ல வந்தவர் தான் துளசிராம் பிரஜாபதி. இவங்க எப்படி என்கவுண்டர்ல போட்டாங்க, அது போலி என்கவுண்டர்னு சாட்சி சொல்ல வந்தவரை ரெண்டாயிரத்தி அஞ்சுல சொராபுதீனை போடுறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல சாட்சியை காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த கேஸ் நீதிபதி லோயா கிட்ட போகுது. அவர் நேர்மையான நீதிபதி. இவங்க பாச்சா பழிக்கல, இவங்க கொடுக்குற பெட்டியை அவர் வாங்கல, இவங்க கொடுக்குற அழுத்தத்தை அவர் கண்டுக்கல. அப்படி இருக்கிற மனுஷன் நாக்பூருக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனவர் மர்மமான முறையில செத்து போனார். எப்படி மர்மமான முறையில நீதிபதி லோயா இறந்து போனாரு?
இன்னைக்கு வரைக்கும் அது அது வந்து பேசு பொருளாவே இருக்கு. அதுல உண்மையே கண்டறிய முடியல. அப்படி இவங்களுக்கு அடங்காத நீதிபதி மர்மமா செத்திருக்காரு. இவ்வளவு வேலை செஞ்ச இந்த யோக்கியர் தான் நல்லவர்னு சொல்லணும் எதிர்பார்க்குது காவி கும்பல். அது எப்படிங்க? பண்றது பூரா அயோக்கியத்தனம், பண்றது பூரா சில்லறத்தனம், பண்றது பூரா உள்ளடி வேலை, திருட்டுத்தனம். இதுல நெஞ்ச புடிச்சிட்டு உட்காருறதுக்கெல்லாம் காவி கும்பல். உங்களுக்கெல்லாம் ரோஷம் வைக்கமான சூடு சொல்லாம் வரக்கூடாது ஜி. அது இருந்தா நீங்க ஏன் இப்படி இருக்க போறீங்க? அதுல ஒருத்தர் இவர் எங்க தலைவரவே அப்படி பேசிட்டாரு அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துல ஒரு வழக்கு போட்டு வைக்கிறாரு. அவரு பிஜேபியில இருக்கக்கூடிய விஜய் மிஸ்ரான்னு ஒரு ஆளு ஒரு வழக்கை போடுறாரு. அந்த வழக்கை எம்எல்ஏ எம்பிகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் இருக்குல்ல, அது விசாரிக்குது. அதுக்காக உத்தரப்பிரதேசத்துல போனார். இடையிலே இவருக்கு பிடிவாரண்ட்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு யாத்திரையில இருந்தார் இல்லையா, பாரத் ஜோடோ யாத்திரை, இந்த யாத்திரைலாம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு இடையில போய் போன பிப்ரவரியில போய் நேரடியாக ஆஜரான பிறகு இவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இப்ப ஜாமீன்ல தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் சகஜமப்பா அப்படின்ற மாதிரிதான் ராகுலுக்கு. ஏன்னா டெய்லி ஒரு அவதூறு வழக்கு போட்டுட்டு தான் இருக்கிறானுங்க. ஆனா ஒண்ணு பாத்தீங்களா, modi பேசுனதுக்கெல்லாம் வெளியவே விடக்கூடாதுங்க, அப்படி பேச்சு பேசியிருக்காரு. அமித்ஷா ஒரு பக்கம் பேசுனதுக்கெல்லாம் உள்ள வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், அப்படி பேச்சு பேசியிருக்கிறார். இந்த நாட்டினுடைய இயல்பு நிலையை சீரழிக்கிற, ஒற்றுமையை குலைக்கிற, மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்ணி கலவரத்தை தூண்டுகிற பேச்சா பேசினாங்க எலெக்ஷன் மேடையில ஃபுல்லா. தேர்தல் ஆணையமும் கப்சிப்புன்னு உட்காந்துருந்தது, நீதிமன்றமும் கப்சிப்புன்னு உட்காந்துருந்தது, நாமளும் நம்ம பங்குக்கு கப்சிப்புன்னு உட்காந்துருந்தோம் இல்லையா? அதுங்க பேசுன பேச்செல்லாம் வந்து கண்டுக்கிற ஆளே கிடையாது. நாம ஒரு நாற்பது இடத்துல கேஸை கொடுத்து இழுத்து விடுவோம் அப்படின்னு நமக்கு அறிவு வராது. நம்ம வாட்டு உட்காந்து வேடிக்கை பார்ப்போம்னு வச்சுங்களேன், ரெண்டு நாளைக்கு திட்டுவோம், அப்புறம் விட்டுருவோம். ஆனா அவங்க அப்படி இல்லைல்ல. விஜய் மிஸ்ரா போய் வழக்கு போட்ட உடனே இவரை கூப்பிட்டு பிடிவாரண்ட் போட்டு அதுக்கப்புறம் இவர் நேர்ல ஆஜராகி அதுக்கப்புறம் இவருக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்து ஜாமீன் கொடுக்குறாங்க. அந்த வழக்குக்காக தான் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சுல்தான்பூர்ல அந்த எம்எல்ஏ எம்பிக்கான கோர்ட்ல நேத்து ஆஜராக போயிருக்காருங்க. போனதுல இருந்து அடிங்க, போனதுல இருந்து அலப்பறங்க, போனதுல இருந்து சதற விடுறாருங்க, சம்பவமா பண்றாருங்க. காவி என்ன நினைச்சாங்கன்னா, இந்த முறை உள்ள போவாரு, நம்ம ஆளுகளை வச்சு சரி கட்டிடுவோம், இவரை அவமானப்படுத்திடுவோம், அசிங்கப்படுத்திடுவோம், அது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்க நடக்கிறது வேற ஒன்னா போச்சு. என்ன நடக்குது? போறதுக்குள்ளே ஆயிரக்கணக்கான மக்கள் கோர்ட்டு முன்னாடி திரண்டு நிக்கிறாங்க. அதுலயும் சும்மா போகாம பூவல்லி வேற மேல போடுறாங்க. அவரே வேணாயா விட்டுருங்கயான்னு கதறாரு, விடமாட்டுறாங்க. பூவள்ளி மேல போட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு அம்பேத்கர் படத்தை பரிசா கொடுத்துட்டு ஒரு அல்லப்பறையா போச்சுங்க. நீதிமன்றமே சும்மா கொலை வெறியாயி போய் தரியணத்தை போற அளவுக்கான தெறிக்க விட்ட ஒரு வேலையா போச்சு பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, சும்மா தெரியுங்க. உள்ள போய் தாம் பக்கத்துக்கான நியாயத்தை சொல்லியிருக்காரு. இங்க பாருங்க, இவனுங்களுக்கு வேலையே அதுதான், எப்ப பார்த்தாலும் என் கூட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறதா வேலை. போற இடத்துல வர்ற இடத்துல என் மேல வந்து அவதூறு வழக்கு போடுவாங்க, அது அவங்க வேலை, அதை நான் எதிர்கொள்றது என் வேலை. அப்படி ஒரு அவதூறு தான் என் பேரை கெடுக்கணுன்றக்கா போட்டு வச்சிருக்கிறானுங்க சாமி, இது வேற ஒண்ணும் இல்லைன்னு விளக்கம் கொடுத்துட்டு வந்துட்டார். சரி, வந்தாரா வீட்டுக்கு போவாருன்னு பார்த்தா ஆண்டிவே வர்ற வழியிலே ஒரு செருப்பு தைக்கிற ஐயாவை பார்த்துட்டார். இந்த செருப்பு தைக்கிற ஐயா தனியா உட்காந்து ஒரு காட்டுக்கிட்ட உட்காந்து தச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி வச்சு. அவரை பார்த்தோன்னே டப்புன்னு வண்டியை விட்டு இறங்கி அவர்கிட்ட போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளாலதான் இந்த வேலையெல்லாம் நல்லா பண்ணுவார்ல. பார்த்தீங்கன்னா ஒரு முறை இப்படியே போயிட்டு இருக்காரு. ஹரியானாவில் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிற பெண்களை பார்த்து அங்கே போய் உட்காந்து அவங்க சோறை வாங்கி சாப்பிட்டு அவங்கள தான் வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து ஒரு பெரிய அதிரடி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கிறாரு. ஒரு பெரிய லாரி குட்ஸ் ஏற்றிட்டு போகுது. அந்த லாரியை பார்த்தோன்னே டப்புன்னு காரை நிப்பாட்டி லாரியை மறிச்சு லாரியில ஏறி லாரி டிரைவரோட பேசிட்டு போறாரு. அப்புறம் அந்த தாபாவில் போய் உட்காந்து நிறைய லாரி டிரைவர்களோட உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் பேசுறாரு. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு டிராவலில் போறாரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு மெக்கானிக் ஷாப் பார்க்குறாரு, இறங்குறாரு. அவர் கூட கட்டி பிடிச்சி பே கை கொடுக்குறாரு. அவர் கையெல்லாம் கிரீஸா இருக்குங்க அப்படின்றாரு. ஆட கூடிய அப்படின்னு கையை பிடிச்சி இது மாதிரி நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். rahul gandhi அன்றாட வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்குது இதெல்லாம். அதே மாதிரிதாங்க நேத்தும் ஏற்கனவே சும்மா தெறிக்க விட்ட நீதிமன்ற சம்பவம் ஒண்ணு. அதுக்கப்புறம் அவர் வாட்டு கார்ல போறாரு. போறோடனே இந்த ஐயாவை பார்த்தோன்னே இறங்கிட்டாரு. இறங்கி அவர் நல்ல வயசான ஐயா போய் அவர் கடையில போய் அந்த பலகையில உட்காந்துக்கிட்டு அப்புறம் என்னன்னு பிடிச்சி செருப்பு எப்படி தைக்கிறதுன்னு கத்துக்கிட்டு இருக்காருங்க. அங்கே உட்காந்து அவர் கூட போட்டோ எடுக்கிறதும் அவர் கூட கத்துக்கிறதும் ஒரே அலப்பறையா போச்சு. அந்த ஐயா எப் அவர் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷங்க. ஒரு நல்ல ஸ்டில்ல பார்த்தேன், நீங்களும் பாருங்களேன். பாத்தீங்களா அந்த முகத்துல ஒரு ஒரு லவ் இருக்கு பாத்தீங்களா அந்த ஐயாவுடைய முகத்துல. அவர் வாட்டு தனியா உட்காந்து தச்சிட்டு இருந்திருப்பாரு. ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாராம். அதை அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காரு. இதை பார்த்தோன்னே காவிகள் ரொம்ப கதறிட்டாங்க. என்னடா வீடு வரைக்கும் வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு, என்னையா இந்த மனுஷன் எந்த பக்கம் திருப்பினாலும் நம்மளவே திரும்ப அடிக்கிறான், நம்ம கா ஆயுதத்தை எடுத்தே நம்மள போடுறான் அந்த ஆளு, யார் யாமா அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்கல்லாம். இந்த மனுஷன் போற போக்குல நொட்டாங்கையில தட்டி விட்டு அப்புறம் போறாரு. இவர் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு இதே உத்தரப்பிரதேசத்துல நீட்டுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த மாணவர்கள் ரோட்டை மறிச்சிட்டாங்க. இவரை பார்க்கணுன்றக்காக வண்டியை மறிச்சிட்டாங்க. உடனே காரை நிப்பாட்டிறாரு. நிப்பாட்டின உடனே இப்படி நாங்க நீட்டுக்காக இது பண்றோங்கய்யா, இப்படி ஆகி போச்சு, இதெல்லாம் நடந்துச்சு, ஆனா ஒரு பிரயோஜனம் இல்லை, இப்படி ஆகிப்போச்சு, நீதிமன்றமும் நம்மளை கண்டுக்கலையே, நாங்க என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு தங்களுடைய துயரங்களை பகிர்ந்துக்கிறாங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், கஷ்டப்பட்டு ஒரு பரீட்சை எழுதுறோம், ஆனா அந்த பரீட்சைக்குள்ள இம்புட்டு உள்ளேடி வேலை நடக்குதுங்க, நாங்க என்னங்கய்யா பண்றதுன்னு அந்த குழந்தைங்க ரொம்ப கவலைப்பட்டு அந்த சின்ன பசங்க சொல்றாங்க. உடனே இவர் பொறுமையா கேட்டுட்டு அதுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டு இது பண்ணிட்டே போறாரு. இவர் வர்றாருன்னு தெரிஞ்சோடனே போராட்டக்குழுல இருக்கிற மாணவர்கள் நேரடியா போய் காரம் அடிச்சு நின்று பேசுறாங்க. சரி, அந்த சம்பவம் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள மிதி வாங்கிட்டு இருக்காரு நம்ம ஜி. அதெல்லாம் தாண்டி தெருவுக்கு வந்தோடனே இந்த பசங்கள்லாம் இவரை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, ஒருத்தரை ஓட விட்டு அடிக்கிறாங்க, ஒருத்தரை உட்கார வச்சு விருந்து கொடுக்குறாங்கன்னா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அது மாதிரிதான் இவரை பயங்கரமா கவனிச்சுட்டு அப்புறம் இவர் கிளம்பி போறாருங்க. போற வழியில இன்னொரு சம்பவம் ஆயிப்போச்சு. என்ன சம்பவம் தெரியுங்களா? ட்ரெயினை ஓட்டுற டிரைவர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இந்த ட்ரெயின் டிரைவர்ஸை பத்தி இவர் ரொம்ப கவலைப்பட்டு ஒரு தடவை சந்திச்சு பேசினார். ரெண்டு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், I think நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த சங்கத்துல இருக்கிற இளைஞர்கள் இவரை கூப்பிட்டாங்க, இதை பத்தி இன்னைக்கு பேசிட்டு போவோம், நீங்க போய் parliment ல பேசணும் அப்படின்னு. ரயில்வே ஓட் ரயில ஓட்டுறவங்களுக்கு லீவே கிடையாது, அதிகமான வேலை பளு, நீண்ட தூரம் போறதுக்கான வேலை. அவங்கள வந்து ஷிஃப்ட் மாத்தி அவங்கள பணியில இருந்து விடுவிக்கவே மாட்டாங்களாம். அடுத்த ஷிஃப்ட் பாரு, அடுத்த ஷிஃப்ட் பாருன்னு நிர்பந்தப்படுத்துறாங்களாம். பணியாட்களே இல்லாம இருக்கு ரயில்வே. போட வேண்டிய பணியிடங்கள் எக்கச்சக்கமா இருக்கு, ஆனா எக்கச்சக்கமா போட வேண்டிய பணியிடங்கள்ல யாரையுமே போடல. அப்ப ரயில்வே ஊழியர்கள் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்க வந்துருங்க அப்படின்ட்டு அவங்க உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க என்னென்ன பிரச்சனையில இருக்கோம் இதெல்லாம் நீங்க போய் parliment ல பேசுங்கன்னு. பாருங்களேன்.
मैं सोच रहा हूं कि इक्कीसवीं सदी में लोकोमोटिव जो पायलट होता है उसको एसी नहीं देना, टॉयलेट नहीं देना, मतलब ये बिल्कुल गलत है, ये एक्सेप्टेबल ही नहीं है।
Yes
आप इतने घंटे ट्रेन चलाते हो, कम से कम इतनी तो रिस्पेक्ट होनी चाहिए कि भैया आप हिंदुस्तान को मतलब घुमा रहे हो, मूव कर रहे हो, मोबाइल बना रहे हो, तो इतनी तो रिस्पेक्ट होनी चाहिए। कितनी कॉस्ट लगेगी, कोई बड़ी बात नहीं है। तो बताइए क्या चाहिए आपको,
सर, आपको सबसे पहले कोटि कोटि धन्यवाद कि आप आप सर ने आप सर ने जो लोको लोको के लोको पायलट के संबंध में तो आपने जब से उठाया है तब से ये सबको ये जानकारी हो गई है कि loco pilot rail में एक पोस्ट है कि जो रेल का संचालन करते हैं, जो लोको जो ड्राइवर कहे जाते थे उन वो अब लोको पायलट है।
क्या हुआ अभी, इन्होंने क्या किया है?
जब से आप ये मुद्दा मीडिया में उठा है तब से हम लोगों को एक नई पहचान के साथ साथ सुविधाओं की खोज की जाने लगी है। जैसे इन सब इंस्पेक्टरों को लगाया गया है, जो इंस्पेक्टर हैं लोको के, कि किस लोको में एसी काम कर रहे हैं, किस लोको में नहीं कर रहे हैं। पर डे इनको इस चीज़ का नोटिफिकेशन देना पड़ रहा है, जानकारी प्रशासन को।
तो अभी इन्होंने कोई कमेटी बैठाई है?
हाँ, कमेटी सर बैठाई है, लेकिन कमेटी में एक कमियां है सर।
कमेटी सर एक बैठ गई है और इसमें एक चीज एक चीज ये है कि
हाँ
कमेटी में कमियां जो हैं, सिर्फ रेल के अधिकारियों को उसमें बैठाया गया, लोको पायलट से संबंधित किसी को भी उस कमेटी में शामिल नहीं किया गया है। हमारे से एक आदमी तो कम से कम होना चाहिए जो हमारी समस्या को बता सकता हो ना,
ठीक है।
आपके सर उस जो एक वक्तव्य के बाद जो है इन्होंने कमेटी बैठा दी, हमारी ड्यूटी चेंज होने लगी। अदरवाइज सर हम लोग दस से बारह घंटे ड्यूटी करते थे, कोई पूछता नहीं था सर।
कोई पूछता नहीं था।
और उस कंडीशन में जिसमें लोगों को बैठने की जगह नहीं होती, आप तो कम से कम एक बार बोल दिए सर एसी, वैसे हम लोग खुश होकर आप आप जैसा लीडर हो तो खुश होकर वर्किंग करें, गलती भी नहीं कर सकता सर, एक नींद आ जाए। वैसे जनरल आदमी रेस्ट कर रहा हो तो एक बार आराम कर लेता है, उसमें सर हम लोग गलती करते हैं तो एक्सीडेंट होता है, जैसे आजकल हो रहा है, इतने प्रेशर में सर वर्किंग करा रहे हैं हम लोग को सर प्रॉपर रेस्ट नहीं मिल रहा। हमें केवल चौदह घंटे का रेस्ट मिलता है, वो रेगुलर जो सोलह घंटे का रेस्ट होता है एक नाइट और डे के बीच में, उसके अलावा केवल चौदह घंटे का रेस्ट होता है।
बैकवर्ड लोको पायलट की बड़ी कमी है सर, ना भर्ती होने के कारण हम लोगों के ऊपर इतना बोझ है सर कि क्या बताएं।
जब देश में रेलवे एक्सीडेंट्स होते हैं तो ये सवाल कोई क्यों नहीं पूछता कि भैया अगर ये रेलवे एक्सीडेंट हो रहे हैं, आप जो लोको पायलट्स हैं उन पर इतना टेंशन डाल रहे हो, उतना दबाव डाल रहे हो, उतनी फैसिलिटी नहीं दे रहे हो, तो एक्सीडेंट होंगे ही होंगे।
जी।
तो अगर एक्सीडेंट कम करना है तो इनकी देखभाल करनी पड़ेगी। अगर इनकी देखभाल नहीं करेंगे तो प्रॉब्लम आएगी। अगर आप इनको ज्यादा काम करवाओगे, इनको एसी नहीं दोगे, इनको टॉयलेट नहीं दोगे, तो फिर एक्सीडेंट तो होगा ही होगा।
सर एसी जो लग के आते हैं सेट से, वो भी अगर एक बार जो हर तीन महीने में शेड्यूल के लिए जाते हैं तो वो भी निकाल दिए जाते हैं।
लोगों है
Loco yes sir, yes sir,
लोकोज हैं जिसमें एसीज हैं या बिल्कुल नहीं?
कुछ है सर
कितने प्रतिशत में है एसी?
working चार से
नए वाले हैं।
और वो भी सर एक कंडीशन है।
पाँच प्रतिशत।
तो मुझे दे दो आप ये
सर सर एक Minute sir, आज की जो करंट पोजीशन है सर
Thank you so much sir.
बताइए।
वो ये है कि हम ये एक loco pilot male passenger, sir अभी आपने एक एक आरोप लगा था कि इनसे लोग बाहरी लोग मिलने आए थे सर, ऐसा मीडिया में आया था कि जो भी गांधी जी से मिले थे वो बाहरी लोग थे। सर हम लोग लोकल हैं सुल्तानपुर के, बाहरी नहीं हैं, ये सारी मीडिया को पता होना चाहिए। ये सर उन्नीस ट्रेन है जो हमारे द्वारा संचालित की जा रही थी, लेकिन परसों प्रशासन ने एक आर्डर दिया है कि एक आठ दो हज़ार चौबीस से ये ट्रेनें लखनऊ, वाराणसी और अयोध्या के लोको पायलट कार्य करेंगे। हमारा परिवार सुल्तानपुर में है, हम यहाँ हैं। सुल्तानपुर लाबी को खत्म करने का पूरा प्रशासन एक तारीख से बना लिया गया है।
ठीक है, अच्छा लगा आपसे मिलकर, धन्यवाद।
பாத்தீங்கல்ல எத்தனை சம்பவங்க. கோர்ட்ல ஒண்ணு, வெளியே வந்த தாத்தா கூட ஒண்ணு, அடுத்து மாணவர்களோட ஒண்ணு, இப்ப ரயில்வே ஊழியர்களோட ஒண்ணு. முடிச்சுச்சா? அதோட முடியல, அப்படியே போறாரு. திடீர்னு வியட்நாம் அம்பாசிடரை பார்க்கணும்ட்டாரு. வியட்நாம் அம்பாசிடர் இவரை பார்க்கணும்ட்டாரு. உடனே போய் அவரை போய் சந்திக்கிறார். அவரை சந்திச்சு அவர் கூட பேசிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. என்னங்க, modi பிரதமரா ராகுல் பிரதமரா? சட்டப்படி modi தானங்க பிரதமரு. ஆனா பிரதமர் வேலையை செய்யறது ராகுலா இருக்காரு. அவரை எப்படியாவது அசிங்கப்படுத்தி விட்டுறலாம், அவரை எப்படியாவது கேவலப்படுத்தி விட்டுறலாம், அவரை எப்படியாவது தெருவுல நிக்க வச்சு கோர்ட்டு வீடுன்னு அலைய விடலாம் அப்படின்னு இவங்க ஒரு திட்டம் போட்டா, காவிங்க ஒரு திட்டம் போட்டா, மொத்த திட்டையும் டெமாலிஷ் பண்ணி மொத்த திட்டையும் அவுட் பண்ணி தான் ஒரு திட்டத்தை போட்டு தெறிக்க விட்டு போயிடப்பல இந்த மனுஷன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல ஒன்பது அடி கொடுத்துருக்கிறாப்புல. போற வர இடத்தெல்லாம் பொலே பொலேன்னு அடிச்சிருக்காரு. இவ்வளவு பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு வண்டி வச்செல்லாம் கடத்துனாங்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு இது. பாவம் கடைசியில அஞ்சு ரூபாய்க்கு ஆகாம போயிடுச்சு. அதுல ஜி வந்து ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்களாம். இந்த கேஸை போட்டவங்களாம் கதறாங்களாம், இன்னும் ஏன் இருந்தாலும் எங்க வந்தாலும் அதை அது பயங்கரமா பெருசாகி போயிருது, என்ன பண்ணாலும் மக்கள் அதை கொண்டாட ஆரம்பிச்சுறாங்க, என்னையா நடக்குது? வேற ஒண்ணும் இல்லைங்க, நீ மனுஷங்கிட்ட மனுஷனா நடக்கிறதே இல்லை. அந்த மனுஷன் மனுஷங்கிட்ட மனுஷனா நடக்கிறது இப்படித்தான். ஒரு சக மனுஷனை மதிக்க தெரியல, சக உழைக்கிற மனுஷனை மதிக்க தெரியல, சக எம்பியை மதிக்க தெரியல, சக கட்சிக்காரனை மதிக்க தெரியல. உங்க வேலையே வேற லெவல்ல இருக்குங்க. ஆனா எளிமையா இருக்கிறாரு ராகுல். அதனாலேயே மக்கள்கிட்ட இயல்பா வந்து ஒட்டிக்கிறாரு. மக்களும் இவரை இயல்பா தன்னுடைய ஆளா தன்னுடைய வீட்டாளா ஏத்துக்கிறாங்க. ஆக எப்படியாவது இவரை அசிங்கப்படுத்திடலாம், எப்படியாவது கேவலப்படுத்திடலாம், எப்படியாவது அப்படின்னு திட்டம் போட ஒரே அடியில உட்கார வச்சுட்டாரு நம்ம ஜி. யாரு? ராகுல் ஜி.